Hi guys, welcome back to my channel. Bhagya serial கொஞ்சம் முடிகிற ஒரு ஸ்டேஜில் போயிட்டுருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோபி வந்து இடையில ஆக்சிடென்ட் ஆனிச்சு, அந்த மாதிரிலாம் நடந்துச்சு இல்லையா? ஆக்சிடென்ட் ஆனிச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போனார். திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா போய் கூட்டிகிட்டு அவங்க பாக்கியா விட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவர் வரமாட்டேன்னு தான் சொன்னார், ஆனால் பாக்கியா விட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவர் போனது மட்டும் இல்லாமல் கூட சேர்ந்து அவர் மட்டும் போனது இல்லாமல் ராதிகாவும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே ஒரு பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கு. அவங்க ராதிகாக்கும் கோபி அவங்க அம்மாவுக்கும் வந்து எப்போ பார்த்தாலும் ஒத்தே வரதில்லை. ஒரு மாதிரி ஃபன்னாக தான் இந்த சீரியல் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ராதிகா என்ன நினச்சாங்கன்னு தெரில, ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணாங்க. அந்த ட்ரிப்பில் இருந்து அப்படியே வந்து அந்த ட்ரிப் போயிட்டு வாட்டி மெமரிஸ்லாம் ஓகே நமக்கு கலெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க என்னவோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக முடிவு பண்ணிட்டாங்க. என்னென்னா கோபி விட்டு விலங்குற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. கோபி விட்டு விலகின மாதிரியே சொல்லிட்டாங்க. அவங்க விலகிட்டு வெளியே போயிட்டாங்க. ராதிகா அவங்க அம்மா கேட்குறாங்க, என்ன ஆச்சு, என்ன எப்படி, ஏன் எதனால் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அவங்க வந்து இல்லைம்மா நான் முடிவு எடுத்தது முடிவு எடுத்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராதிகா அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. நான் எடுத்த முடிவுலாம் கரெக்டாக தான்மா இருக்கும், நீங்கள் இதில் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ராதிகா வந்து அவங்க அம்மா வந்து அடக்கிட்டாங்க. ராதிகா வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இனியா சொன்னதெல்லாம் ஒரு இன்சிடென்ட் என்ன நடந்துச்சுன்னா, இனியா வந்து நீங்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா காலேஜ் காம்படிஷனில் ஒரு டான்ஸ் ஆடிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு டான்ஸு. அது நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ அற்புதமான ஒரு டான்ஸ் ஆடிங்க. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸாம். என்னென்னு எனக்கு புரியல. பட் உங்களுக்கு அது டான்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு தான் ராதிகா என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே இனிமேல் நம்ம கோபி விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தவொடனே அவங்க அத்தை வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. கோபி அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு, அப்பா வெளியே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாக்கியா வந்து அதையே நினச்சிட்டு இருக்காங்க, ஐயோ என்ன மாதிரி இவங்களும் ஆகிட்டாங்களே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. பாக்கியாவுக்கு அவங்க ஃப்ரெண்டுன்னு நினச்சி, ஃப்ரெண்டு இல்லையா, அப்படி தான் அவங்க பழகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா போய் ராதிகா கிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு போய் பேச ஆரம்பித்தாங்க. ஏன் என்ன ஆச்சு, எதனால் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து இல்லைங்க நான் எடுத்த முடிவு கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே மழுப்பி மழுப்பி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கிடையில் என்னென்னா நம்ம கோபி தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ராதிகாட்ட கேட்டார், இது கொஞ்சம் டெம்ப்ரவரி தானே அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கோபி இது பர்மனெண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க. கோபிக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா ஆயிடுச்சு, என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அவர் பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு போயிட்டார்.
இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. கோபி தலைவர் பார்த்தீங்கன்னா குடிச்சிக்கிட்டு அவர் பாக்கில் வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. இந்தாண்ட பாக்கியா வந்து ராதிகா கிட்ட பேச போயிருக்காங்க. சமாதானம் பண்ண போனாங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, பாக்கியா மாதிரி ராதிகாவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் தீவிரமாக ஃப்ரெண்டுக்கிட்ட ஹெல்ப் பண்ணுன்ற ஒரு நோக்கத்தில் போயிருக்காங்க. ஆனால் ராதிகா கிட்ட அது வேலைக்கு ஆகலை. ஏன்னா இல்லை நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்றது நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் my channel. இது வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க, பாட்காஸ்ட்லாம் கேட்குறீங்க, பட் ஆனால் என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.